உனக்கென நான், எனக்கென நீ நினைக்கையில் இனிக்குது.
ஏய், இப்போ வாசு யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நீ கரண்ட்டை வாசு நம்பர் வாங்கினியா இல்லையா?
ஐயையோ, அதை மறந்துட்டேன்டி.
விளங்கிரும். அடி பாவி, அவர் நம்பர் வாங்கலையா? ஃபஸ்ட்டு கரண்ட்டை கேட்டு நம்பர் வாங்கு.
ஐயோ, இதோ ஃபஸ்ட்டு அவர் நம்பர் வாங்குறேன். கரண்ட்க்கு கால் பண்ணுறேன்.
ஹலோ, என்னடி போயிட்டியா?
டேய், வாசு நம்பர் தாடா. அவர் நம்பர் தரவே இல்லை. நீ நான் யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அட ஆமாம்ல, இந்தா அவர் நம்பர் உனக்கு நான் மெசேஜ் பண்ணி விட்றேன். கிளம்பும்போது எங்கே போச்சு? ரொம்ப ஆர்வமாக கிளம்புற மாதிரி இருந்துச்சு. என் மாமா பற்றி தெரிஞ்சுக்க அவ்வளோ ஆசையா உனக்கு?
நீ மூடிட்டு நம்பர் சென்ட் பண்ணு, ரொம்ப பேசாத எருமை. பாய்.
சரி சரி, அனுப்புகிறேன், பாய்.
இதோ நம்பர் வந்துருச்சு. வாசுக்கு கால் பண்ணுறேன்.
Hello, who is this?
Hello, Renu here, Karan sister. He told me to meet you. I am waiting for you at Oru Kutty Kadhai coffee shop outside. May I know where are you now?
Oh, yeah, I am inside the coffee shop only. Get inside.
எங்கடி, எங்கே இருக்காங்களா?
உள்ளே தான் இருக்காங்களா, வா போகலாம்.
ஓ, அப்போது நம்ம தான் லேட்டா?
ஆமாண்டி, நம்ம தான்.
ஆமாம், உன் ஆளு திலீப்பும் வந்திருக்காரா?
எனக்கு எப்படிடி தெரியும்? நானும் உன் கூட தானே இருக்கேன்.
ஏண்டி, உன் ஆளை பற்றி உனக்கு தானே தெரியும், அதான் உன்னை கேட்டேன்.
என்ன சொன்ன?
Hey Renu.
ஓ, இவர் தான் வாசுவா? பார்க்க செம ஸ்மார்ட்டாக இருக்காரு.
கொஞ்சம் மூடி உட்காரியா நீ? கொஞ்சம் பேசாமல் இருடி.
சரி சரி.
என்ன, என் தங்கச்சி யூஸ்வலாக எங்கே போனாலும் கரெக்ட் டைமுக்கு போயிடுவா. இன்னைக்கு 20 மினிட்ஸ் லேட்டாக வந்திருக்கா.
அது கொஞ்சம் டிராஃபிக் ஜாம், அதனால தான் லேட்டு.
It's okay, பரவாயில்ல, நோ இஷ்யூஸ்.
ஆமாம், உங்களுக்கு எப்படி எங்களை பற்றி கரெக்டாக தெரியும்?
உங்கள் ஜாதகமே தெரியும், சொல்லட்டுமா?
ஓ, இது வேறயா?
ஆமாம், என்ன ரேணு, வரும்போது என்னைய மட்டும் பார்த்துட்டு அங்கே யாரையோ தேடுற மாதிரி ஃபுல்லாக தேடிட்டு இருந்த. யார் தேடின?
திலீப்பை தான் தேடுவா, வேறு யாரை தேடுவா?
மது.
சாரி.
அண்ணா, அவர் வரலையா?
அவரா?
அதானே, யாரடி அந்த அவரு?
மது, இப்போ நீ சும்மா இருக்கியா இல்லையா?
மன்னிச்சு.
நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் திருந்தவே இல்லை.
நாங்கள் எப்போவுமே இப்படி தானே, இந்த புதுசா?
மது.
திலீப் வருவான்னு உனக்கு யார் சொன்னா?
இல்லை, நான் நினச்சேன் அவரும் வந்திருப்பாருன்னு.
இல்லை, அவன் இங்கே இல்லை. அவன் இருந்தால் தானே இங்கே வரத்துக்கு.
ஐயோ, அவருக்கு என்னாச்சு?
மது, நீ சும்மா இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் ஆகலை அவருக்கு. வாயை திறந்தா கொன்றுவான் உன்னை.
ஐயோ.
அண்ணா, என்னண்ணாச்சு அவருக்கு? அவர் ஏன் வரல? அண்ணா, ப்ளீஸ் சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகலை அவனுக்கு. அவன் இந்தியாவில் இல்லை, இப்போ நியூயார்க்கில் இருக்கான். 2 வீக்ஸில் வந்துருவான், அவ்வளோதான்.
ஷப்பா, நான் பயந்தே போயிட்டேன்.
எதுக்கு பயந்து போயிட்ட?
நத்திங் அண்ணா.
ஆமாம், கரண் உன்கிட்ட எதுவும் சொல்லலையா திலீப் இங்கே இல்லைன்னு?
இல்லை, அவன் வந்துட்டு நீங்கள் அவன் ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னானே தவிர்த்து அவர் இங்கே இல்லைன்னு அவன் எதுவுமே சொல்லலை.
ஓ, ஓகே ஓகே.
நீங்கள் இப்படியே தான் பேசிகிட்டு இருப்பீங்களா இல்லை மேட்ருக்கு வரீங்களா? ப்ளீஸ் சீக்கிரம் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி எங்களை தெரியும்னு. திலீப் எப்படி ரேணுவை பார்த்தாரு? சீக்கிரம் சொல்லுங்கள், இல்லைன்னா மண்டையே வெடிச்சிரும்.
ஆமாம் அண்ணா, ப்ளீஸ் சொல்லுங்கள். நேற்று நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல. ஏண்ணா, எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்லை, ஒருத்தன் 3 இயர்ஸாக உன்னை நினச்சி தூங்காமல் இருக்கான். நீ நேற்று ஒரு நைட்டு ஃபுல்லாக தூங்கலன்னு ஃபீல் பண்ணுற, அதான் சிரிப்பு வந்துருச்சு.
அண்ணா.
சரி சரி, உனக்கு என்ன தெரியணும் கேளு.
எல்லாமே தெரியணும்.
எல்லாமேனா? எல்லாம் கேட்டு நீ என்ன பண்ண போற? நீ தான் மேரேஜ் வேண்டான்னு சொல்கிற, அப்புறம் என்ன? உன்னை எப்படி எங்கே பார்த்தார் அதை மட்டும் கேளு போதும்.
மது, நீ சும்மா இருக்கியா இல்லையா? என்ன கொலகாரி ஆக்காத.
மது, கலாய்க்காத மது, பாவம் என் தங்கச்சி கோவப்படுறா பாரு.
அண்ணா, இப்போ நீங்களா? சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையா?
சரி சரி, சொல்கிறேன்.
ம், எல்லாமே சொல்லுங்கள். அவர் ஸ்கூல் டேஸ்லேருந்து நீங்கள் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனீங்க எல்லாமே, அவர் ஏன் நியூயார்க்கில் போனார் எல்லாமே.
என்ன எல்லாமே வா?
ஆமாம்.
நீ கேட்குறத பார்த்தா ஃபுல்லாக தெரிஞ்சுக்காம வரமாட்டே போலியே.
ஆமாம் அண்ணா, நீங்கள் இப்போ சொல்லுங்கள்.
ம் சரி சொல்கிறேன். Hi, I am Dilip. உன் பேர் என்ன? இப்படி தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு. என் ஃப்ரெண்டு பேர் ரவி. நானும் அவனும் பெஸ்ட் ஃப்ரெண்ட். திலீப்பும் எங்கள் கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டான். நாங்கள் மூணு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அப்புறம் தான் என் கிளாஸ்மேட் பேர் சுஹானா. சிக்ஸ்த் வரை நானும் அவளும் ஒரே ஸ்கூல் தான், ஒரே கிளாஸ் தான். பட் ஒரு நாள் கூட அவள் என் கூடயும் ரவி கூடயும் பேசினதில்லை. புக்ஸ் கூட வாங்க மாட்டான். அப்படி இருந்தவ. திலீப் வந்ததுக்கப்புறம் அவளும் வந்து பேச ஆரம்பிச்சா. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அவளும் எங்கள் கூட தான் இருப்பா. ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம், பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிற அளவுக்கு. அப்படியே எங்கள் ஸ்கூல் டேஸ் போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் நாலு பேர் ஒன்றா தான் இருப்போம். ஸ்கூல் டேஸ் ரொம்ப ஜாலியாக போச்சு. நாங்கள் 11th standard படிக்கும்போது ரவிக்கு கேன்சர்னு தெரிஞ்சுது. கொஞ்ச நாள்லயே அவன் இறந்தும் போயிட்டான். ஏன்டா எங்களை விட்டுட்டு போனேன்னு. அவன் இல்லாமல் எங்களால் படிக்க கூட பிடிக்கல. அவன் இழப்பு எங்களால் தாங்க முடியலை. அவன் இல்லாமல் ஸ்கூல் போகவே பிடிக்கல. ரொம்ப அழுதோம். திலீப்னால தான் இதை தாங்கவே முடியல. ரொம்ப அப்செட் ஆகிட்டான். அப்படியே போச்சு டேஸ். 12th. So ரொம்ப சின்சியராக படித்தோம். பட் திடீர்னு ரவி ஞாபகம் வந்துடும் எங்கள் மூணு பேருக்கும். நாங்களே எங்களை சமாதானம் பண்ணிக்குவோம். 12th public exam last exam முடிஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் டே அவுட்டிங் போகலான்னு பிளான் பண்ணோம். நெக்ஸ்ட் டே நானும் திலீப்பும் சுஹானா வீட்டுக்கு போனோம். பட் அவங்க வீடு லாக்காக இருந்துச்சு. என்ன ஆனாலும் வீட்டில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சொல்லிடுவா. பட் அன்றைக்கி காணும். அவளை வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டி கிட்ட கேட்டோம். அவங்களுக்கும் தெரியல, என்னாச்சுன்னு தெரியல அவளுக்குன்னு சொன்னாங்க. 12th public exam last result வந்துச்சு. அதை வாங்க கூட அவள் வரல. என்னன்னு எங்களுக்கு தெரியல. ரொம்ப ஃபீல் பண்ணோம். Because அவள் இல்லாமல் நாங்கள் இருந்ததே இல்லை. ஏதோ எங்கள் உயிர் எங்களை விட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே ரவி இல்லைன்ற சோகம், அதில் இவளையும் காணுமா, ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அவ்வளோ கேரிங்காக இருப்போம் ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர். அப்புறம் காலேஜ் ஜாயின் பண்ணுறதுல பிஸி ஆகிட்டோம். நான் engineering, Dileep medical college join பண்ணான். என்ன தான் நாங்கள் வேறு வேறு காலேஜ்னாலும் நானும் அவனும் ஒன்றா தான் இருப்போம். காலேஜில் ஃப்ரெண்ட்ஸுலாம் யார்ட்டையும் பேச மாட்டோம். அவன் காலேஜ் முடிஞ்சா என் வீட்டுக்கு வந்துடுவான் எப்பவும். நாங்கள் ஒன்றா தான் சுற்றிட்டு இருந்தோம். சண்டே நான் அவன் வீட்டுக்கு போயிடுவேன். இப்படியே 6 மாதம் போயிடுச்சு. ஒரு நாள் திலீப் கால் பண்ணி நான் ஊருக்கு போகிறேன்டா, ரிலேட்டிவ் மேரேஜ்க்கு வர 1 வீக் ஆகும்னு சொன்னான். நானும் சரின்னு போயிட்டு வாடான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பற்றி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணான். பட் நான் தான் போகலை. அவங்க கிளம்பி போயிட்டாங்க. பட் எனக்கு அப்போ தெரில போனவங்க ஒரேடியாக என்னை தனியாக விட்டுட்டு போயிடுவாங்கன்னு. அன்னைக்கு கிளம்பி கோயிலுக்கு போனவங்க அப்படியே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. என் டேடுக்கு டிரைவ் பண்ணும்போது அட்டாக் வந்திருக்கு. கார் கண்ட்ரோல் இல்லாமல் ஆக்சிடென்ட் ஆகி மூணு பேரும் ஸ்பாட் அவுட். என் தங்கச்சி ஒரு சின்ன அடியை கூட தாங்க மாட்டான். பட் அன்னைக்கு ஆக்சிடென்ட், அவ்வளோ பிளட், அவ்வளோ அடி. என்னை விட்டு போயிட்டா. என் மேலே அவ்வளோ பாசம் அவளுக்கு. அண்ணா அண்ணான்னு என் பின்னாலேயே சுற்றுவா. அன்னைக்கு கண்ணை கூட திறக்கல.
மூணு பேரையும் டெட் பாடியாக ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் தெரிஞ்சுது அப்பாவுக்கு அட்டாக் வந்து அதனால தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. எங்கேருந்து வந்தாங்க என் ரிலேட்டிவ்ஸ் அன்றைக்கும் தெரில. Because N mom and dad love marriage பண்ணவங்க, அதான் அவங்க ஃபேமிலி அகேன்ஸ்ட். ஸோ அவங்களுக்கு யாரும் இல்லை. அவங்க இறந்து போனதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னு தெரியல எனக்கு. அவங்க யாரையும் தெரிய கூட தெரியாது. வந்தவங்க ஃபர்னர் எல்லாம் முடிச்சு ஆக்சுவலாக அவங்க எங்கள் மேலே இருக்கிற பாசத்தில் வரல. என் அப்பா சேர்த்து வச்சிருந்த ப்ராப்பர்ட்டிஸ் அதுக்கு தான் வந்தாங்க. என் அப்பா பிஸ்னஸ் மேன். ஸோ அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் எங்கள் ஆஃபீஸ் எல்லாமே அவங்க பேரில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாமே போச்சு. அந்த 2 டேஸில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எப்படின்னு எனக்கும் தெரில. எனக்கு அழுக மட்டும்தான் வந்துச்சு. அதை தவிர வேறு என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியலை. என் மேலே பாவம் பார்த்து விட்டுட்டு போயிட்டாங்க போல. அவ்வளோ பெரிய வீட்டில் நான் மட்டும் தனியாக என் அம்மா அப்பா என் தங்கச்சி ஃபோட்டோ முன்னால் பார்த்து அழுதுட்டு இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். அப்போ தான் வந்தான் திலீப். என்னால் முடியலை. அவனை ஹக் பண்ணி அழுத தவிர வேறு வழி தெரியலை.
7 hours later.
Dileep, என்னால் தாங்கவே முடியலடா. அழாதடா ப்ளீஸ். நீ அழுகிறத பார்த்தா எனக்கும் கஷ்டமாக இருக்குது. எல்லா விஷயமும் எனக்கு இப்போ தான் தெரியும். அதான் நாங்கள் எல்லாரும் கிளம்பி உடனே வந்துட்டோம்.
வா வாசு, அல்லாதப்பா, வா நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ஆமாம் வாசு, வா வாடா நம்ம வீட்டுக்கு வா. இல்லைம்மா, இல்லைப்பா, நான் வரல, நான் இங்கேயே இருக்கேன். டேய், இப்போ நீ வரியா இல்லையாடா?
ஏன்பா, ஏன் உன் அம்மா இல்லையா? இல்லை உனக்கு அம்மாவா இருக்கிற தகுதி எனக்கு இல்லையா?
அம்மா, உண்மையை சொல்லணும்னா நான் அழுத கடைசி நாள் அதுதாம்மா. வாசு விடுப்பா, விடு, எல்லாத்தையும் விடு. வா நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம். நாங்கள் இருக்கோம், நான் அப்பா இருக்கேன், ஏதோ அம்மா இருக்கா. வா, இனிமேல் நம்ம ஒன்றா இருக்கலாம். சரிப்பா, நான் வரேன், உங்களுக்காக நான் வரேன். வாசு, இனிமேல் இதுதான் உன் வீடு சரியா? அதுவும் உன் வீடு தான், ஆனால் இதுதான் இனிமேல் உன் வீடு. ஆ அப்பா, அந்த வீட்டை வித்துடலாமாப்பா? ஏன்பா வாசு, ஏன் இப்படி சொல்கிற? எதுக்கு அந்த வீட்டை விற்கணும்? அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் முடியாது. அந்த வீடு இருக்கணும், இருக்கும். அது உங்கள் அப்பா அம்மா வாழ்ந்த வீடு. இல்லைப்பா, அந்த வீட்டை விற்றா காசு வரும். அதில் வந்து நான் என் காலேஜ் ஃபீஸ் பே பண்ணுறதுக்காவது நான் யூஸ் ஆகும்பா. வித்துடலான்னு பார்க்குறேன். ஏன் நாங்கள் உங்கள் ஃபீஸ் பே பண்ண மாட்டோமா? இங்கே பாரு, துர்கா உன் அம்மா, நான் உன் அப்பா. இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோ, நீயும் ஒன்று தான், திலீப்பும் ஒன்று தான் எங்களுக்கு. தேங்க்ஸ்ப்பா, thank you so much.
7 hours later.
ஐயோ, மணி 10ஆச்சு, இவ்வளோ லேட் ஆயிடுச்சு.
வாப்பா வாசு. ஏன்பா இவ்வளோ லேட் இன்னைக்கு? டயர்டா இருக்கியா?
இல்லைம்மா, ப்ராஜெக்ட் ஒர்க்கு அதான் லேட் ஆயிடுச்சுமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்பா எங்கே? திலீப் எங்கே?
இன்னும் யாரும் சாப்பிடல, உனக்காக தான் வெயிட்டிங். நீ போ, ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. அப்பாவும் திலீப்பும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சரிம்மா, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். எல்லாரும் சாப்பிட்லாம் ஒன்றா. அம்மா சாப்பாடு வைம்மா, பசி உயிர் போகுது. ஏ முண்டம், ஏன்டா லேட்டாக வந்த? பசிக்குதுடா, உன்னை அடிக்கிறேன் பாரு.
டேய், அவன் மேலே கையை வச்ச கையை உடச்சிருவேன். எப்போ பார்த்தாலும் என் பிள்ளைய திட்டிக்கிட்டு.
ஆமாம், அவன் மேலே கையை வச்ச அவ்வளோதான் நீ. எப்பா முடியலடா சாமி, நான் எங்கே அடித்தேன்? நீங்கள் இப்படி திட்டுறீங்க? ஐயோ ரொம்ப தான்.
ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்டேன் பாருங்க. எவ்வளோ டயர்டாக இருக்கான். 2 டேஸாக ஒரே ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்னு நைட்லாம் சரியாக தூங்கலை. அவன் இப்படி டைமுக்கு சாப்பிடாம இருந்தா ஹெல்த் என்ன ஆகுறது? அதுக்கு தான் நான் ஏன் லேட்டுன்னு கேட்டேன். அதுக்கு கத்துறீங்க. டேய், ப்ராஜெக்டா? ப்ராஜெக்ட் முடிஞ்சுதுடா. இனிமேல் நான் ஒழுங்காக சாப்பிட்றேன், போதுமா? அது அந்த பயம் இருக்கட்டும் என் மேலே. யாருக்கு? அவனுக்கா? உன் மேலே பயமாடா? குத்துன. ஃபஸ்ட்டு நீ ஒழுங்கா சாப்பிட்றா, அப்புறம் அவனை சொல்லு. பல்ல காட்டாதடா, பயமா இருக்கு. அம்மா பாருங்கம்மா, சிரிச்சே பயமுத்துறான்.
டேய், சிரிக்காத, குழந்தை பயப்படுறாள்.
என்ன ஃபேமிலியே சேர்ந்து என்ன கலாய்க்கிறீங்க? அதான்டா நாங்க. அதானே. போங்க போங்க, எனக்கு ஒன்றும் டின்னர் வேண்டாம். நான் போகிறேன், சோகமாக போகிறேன். டேய், சும்மா தான்டா சொன்னோம், சாப்பிட்றா. நானும் சாப்பிட மாட்டேன், பார்த்துக்கோ. சரி சரி, நீ இவ்வளோ கெஞ்சுறதுனால சாப்பிட்றேன்.
அவன் எப்படா உன்கிட்ட கெஞ்சினா? நீ சாப்பிடவே வேணாம் போ.
ஏம்மா, என்னம்மா?
சாப்பிடு செல்லம், அம்மா சும்மா சொன்னேன். சாப்பிடு பாப்பா, சாப்பிடு.